பிரகஸ்திபதினு சொல்லக்கூடிய தேவர்களோட குருவாக கருதக்கூடிய குரு பகவான ராசி அதிபதியாக கொண்ட, அதாவது எல்லா தேவர்களுக்கும் குரு அப்படின்னா அது இவர் தாங்க. ஞானம், வேதம், கல்வி, ஆசீர்வாதம், ஆன்மீகம், செல்வம் எல்லாத்தையுமே வழங்கக்கூடியவர். இவரை இதுவரைக்கும் அதிபதியாக கொண்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு நிலைமை இப்போ என்னவோ ரொம்ப படு மோசமாக தாங்க போய்கிட்டு இருக்கு. ஒரு 8 8 வச்சா 10 8 பின்னாடி போய் நிற்கிற மாதிரி இருக்கும். என்னமோ தெரியல, எங்கே போனாலும் எதுவுமே சரிப்பட்டு வரல, எங்கே போனாலும் நிம்மதியே இல்லை, குடும்பத்தில் எது எடுத்தாலும் சண்டை சச்சரவு, கணவன் மனைவி உறவுமே சிறப்பாக இல்லை, பிள்ளைகளாலையுமே தொல்லை, பெற்றோர்களால் ஆரோக்கிய குறைபாடு, தேவையில்லாத வீண் செலவு, விரய செலவு, நட்பு வட்டம் சரியில்லை, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வச்சு ஏமாற்றிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து தனுசு ராசி என்ன பண்ணணும்? இலக்கு கரெக்டாக இருக்குது, நம்ம நல்லவங்களாக இருக்கோம், நம்மளுடைய செயல்பாடு சிறப்பாக இருக்குது, ஆனால் எங்கேயோ ஒரு தப்பு நடக்குதே அப்படி யோசிக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டோம். ஆனால் இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து பார்த்தோன்னா நம்ம குழி வச்சா இற விழணும் அப்படிங்கிற மாதிரி தாங்க நினச்சதை நம்ம அடைஞ்சிருவோம். அதாவது சோறு தண்ணி இல்லாமல் உழைச்சி தன்னோட தேவைகளுக்காக எல்லாத்தையுமே தியாகம் பண்ணக்கூடியவங்க இவங்களாக இருந்தாங்க. பல பேருக்கு வழிகாட்டக்கூடியவங்களும் இவங்களே தான். இப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு நியாயம், தர்மம், நமக்குன்னு ஒரு இலக்கு, அதுக்குன்னு ஒரு ஒழுக்கம், இந்த மாதிரி தனக்கான ஒரு கொள்கையை வடிவமைச்சிட்டு அதன்படி வாழ்க்கையை நகர்த்தக்கூடிய உங்களுக்கு இப்போது புரியாத புதிராக இருக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கைக்கு 2 நபர்கள் பொறுப்பேற்கிறாங்க. அம்மா, உன் வாழ்க்கையை நல்ல வகையில் நான் மாற்றி கொடுக்குறேன் அப்படின்னு தனுசு ராசிக்காரர்களுக்கு புரியாத நிறைய விஷயங்களை புரிய வைக்க போகுதுங்க. அதாவது ஆத்மாக்காரகன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும், அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுக்கும் சக்தியை தரக்கூடியவர். ஆத்ம, அரசியல், அதிகாரம், பேரு, புகழ் எல்லாத்துக்கும் காரணகர்த்தாவாக சூரிய பகவானும் அவருடைய மகனான சனி பகவானும், அதாவது கர்மா, நியாயம், சோதனை, கடின உழைப்பு இதற்கெல்லாமே கடவுளாக இருக்கக்கூடிய சனி பகவானும் இங்கே 2 பேரோட கூட்டணி. இதனால உருவாகி இருக்கக்கூடிய நவபஞ்சம ராஜயோகத்தினால தனுசு ராசிக்கு சிறப்பாக இருக்க போகிறீங்க. இந்த யோகம் அப்படிங்கிறது சர்வ சாதாரணமாக ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளெல்லாம் கிடையாதுங்க. 30 வருஷத்துக்கு பிறகு, அதாவது 3 சகாப்தங்கள் இந்த கிரக அமைப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு அரிய நிகழ்வாக தான் ஜோதிடத்தில் பார்ப்பாங்க. ஸோ இப்படிப்பட்ட அரிய நிகழ்வான இந்த யோகம் அப்படிங்கிறது நம்ம தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட பலன்களை கொடுக்க போகுது? ஒரே வார்த்தையில் சொல்கிறேங்க, அதிர்ஷ்டகரமான வளர்ச்சியை கொடுக்குங்க. வாழ்க்கையில் நீண்ட நாள் நீங்கள் காத்திருந்த ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். அதிகார பதவி, சூரிய பகவானினோட கருணையினால் அரசியல், அரசு வேலை, நிர்வாகத்துறைகள் உயர்வு கிடைக்குங்க. பொருளாதார வளர்ச்சி சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் உழைப்புக்கு தக்க பலன்களை கொடுப்பார். குருவினுடைய ஆசீர்வாதமும் சேர்ந்து நிதி வளம் பெருகும். அதே போல் ஆன்மீகம், தன்னம்பிக்கை, ஆன்மீக அறிவு அதிகமாகும். குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது முழுவதுமாக சுகமாக இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேங்க. சின்ன சின்ன மனக்கசப்புகள், சண்டை சச்சரவுகள் வரும். இருந்தாலுமே அது எதுவுமே நிலையாக இருக்காது, எல்லாமே சரியாயிரும். குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமையுங்க. குடும்பத்தில் நிம்மதிக்கும் சந்தோஷத்துக்கும் குறைவு இருக்காது. அதே மாதிரி வெளிநாட்டு வாய்ப்புகள் சனி பகவான் மற்றும் சூரிய பகவானினுடைய சந்திப்பு அப்படிங்கிறது புதிய மற்றும் வணிக மற்றும் வெளிநாட்டு லாபங்களை கொண்டு வந்து சேர்க்கும். இப்போது நவபஞ்ச ராஜயோகம் தரக்கூடிய குறிப்பிட்ட பலன்களை சொல்கிற கேட்டுக்கோங்க. கல்வியில், உயர்கல்வியில், ஆராய்ச்சி துறைகளில் இருக்கவங்களுக்கு எல்லாமே பிரகாசமான வாழ்க்கை. இதுவே கலை, இசை, ஆன்மீகம், ஜோதிடம் இந்த மாதிரி யோகத்தில் வல்லமை பெற்றவர்களாக மாற போகிறீங்க. தொழில் பண்ணுறீங்களா, நல்ல வளர்ச்சி இருக்கும். நிதி ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சுயநிலை தன்மையை மற்றவங்களுக்கு நிரூபிக்க போகிறீங்க. வாழ்க்கை முழுவதுமே நியாயம் தர்மத்தை பின்பற்றக்கூடிய உங்களுக்கு நிலையான பேரு புகழ் எல்லாமே கிடைக்க போகுது. இதை யோகத்தினுடைய பலன்களை விட சிறந்த நவபஞ்ச யோகம் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. நவபஞ்சம், நவம் அப்படின்னா 9, இடம் பஞ்சம் அப்படின்னாக்கா 5ஆம் இடம் உரிய ராசி ஜாதகத்தில் பஞ்சமஸ்தானமும் நவஸ்தானமும் ஒரே கிரகத்தில் வலுப்பெறதுனால இந்த ராஜயோகம் உருவாகி இருக்குது. 5ஆம் இடம் அப்படின்னாவே புத்திசாலித்தனம், சந்ததி, படிப்பு, ஆட்சி, இது எல்லாத்தையுமே சொல்லக்கூடிய இடம். அதே 9ஆம் இடம் அப்படிங்கிறது தர்மம், குரு, அதிர்ஷ்டம், ஆன்மீகம், இந்த ரெண்டு வீடுகளுமே தர்மஸ்தானங்கள் அப்படின்னு நாங்கள் ஜோதிட ரீதியாக சொல்லுவோம். ஸோ குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த இரு இடங்கள்லையும் பார்க்கறதுனால இந்த ஜாதகக்காரர்களுக்கு, அதாவது தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம், புகழ், ஆன்மீக வளர்ச்சி, அரசாணை போல வாழ்வு கிடைக்குங்க. 30 வருஷத்துக்கு அப்புறமா உருவாகக்கூடிய இந்த யோகம் அப்படிங்கிறது ரொம்ப ரேர்னு சொல்லுவாங்க. செம பீஸ்பா, இதெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது, பல வருஷம் கழித்து தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் 30 வருஷம் கழித்து உருவாகி இருக்கக்கூடிய இந்த நவபஞ்சம ராஜயோகம் அப்படிங்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல வளமாக மாற்ற போகுது. அதிகாரத்தின் சொந்தக்காரனான சூரிய பகவான் புகழ், தந்தை, கண்ணியம், அரசு, பேரு, புகழ், ஆட்சி, இது எல்லாத்துக்குமே சொந்தக்காரர். இவர் வந்து ஒருத்தரோட ஜாதகத்தில் வலிமையாக இருந்துட்டாலே அந்த நபர் வந்து ராஜயோக வாழ்க்கையை பெறுவார். அப்போ அவர் கூட வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் சேர்ந்திருக்கிறது உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகம் அப்படின்னா தர்மஸ்தானத்தோடு சேரக்கூடிய அதிகாரப்பூர்வ உயர்வு, ஒரு தலைமை குணம் உங்களுக்கு கிடைக்கும். இதில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கர்ம சோதனை, பொறுமை, நீதி. இவரை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உயர்வை கொடுக்கக்கூடியவராக நிற்கிறாரு. உங்களை வந்து சோதனைகளை கொடுப்பாரே தவிர உங்களை வந்து வேதனைக்கு உள்ளாக்க மாட்டார். இப்போ சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் முழுசும் உங்களை வந்து பாதுகாப்பு கொடுக்குறாரு, வெளிச்சத்தை கொடுக்குறாரு, அதிர்ஷ்டத்தை கொடுக்குறாரு. சனி பகவான் என்ன பண்ணார்? எப்பா ஏதாவது அப்படிங்கிறவர் சூரியனா அப்பா கிட்டே கேட்பாரு. சனி பகவான் என்னப்பா இந்த பையன் அவனுக்கு வந்து அப்படியெல்லாம் யோசிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி தாங்க நடக்க போகுது. நல்லா உழைச்சிக்கிட்டே ராஜயோகத்தை பெற போகிறீங்க. இதோட குருவை பொறுத்த வரைக்கும் யார் அப்படின்னா ஞானம், செல்வம், வேதம், தர்மம், ஆன்மீகம், குரு தத்துவம், ஜோதிடத்தில் குரு தாங்க எல்லா ராசிகளுக்கும் உண்மையான அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட இவர் சனி பகவானும் சூரிய பகவானும் சேர்ந்து வந்தால் எத்தனை பேர் வந்தால் என்னப்பா நான் இருக்கேன் என் ராசிக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நல்லதையும் மேம்படுத்தி அவங்க கொடுக்கக்கூடிய சோதனைகளையும் உங்களை வந்து தாக்காமல் பாதுகாத்து நிற்கிறாரு. ஓகேங்களா? குரு பஞ்சம நவம் இரண்டையும் ஆட்சி செய்கிறாரு. இதனால் நவபஞ்சம ராஜயோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு பெரும் சக்தியை கொடுக்குது. வாழ்நாள் முழுசுமே பாதுகாப்பு, அறிவுல வளர்ச்சி, செல்வாக்குல உயர்வு, பொருளாதார ரீதியாக நல்ல வளம் தர போகிறாருங்க. இப்போ இந்த மூன்று நபரோட சேர்க்கை அப்படிங்கிறது சூரியன் ப்ளஸ் குருவை எடுத்துட்டோன்னா அறிவும் ஆட்சியும் அரசன் போல வாழக்கூடிய சுபயோகம், புகழ், பெயர், நல்ல அதிகாரம் கிடைக்கும். இதில் சனி பகவான் ப்ளஸ் குரு பகவானை எடுத்துக்கிட்டால் கடின உழைப்பும் அறிவும் சேர்ந்து கிடைக்கக்கூடிய முன்னேற்றம். சனி குருவோட சேர்றப்ப நீதி, உணர்வு அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்துலேயுமே நீதியோடையும் நேர்மையோடையும் இருப்பீங்க. இப்போ சனி ப்ளஸ் குரு ப்ளஸ் சூரியன் இந்த மூன்று பேருடைய அமர்வு அப்படிங்கிறது சூரியன்னா அரசர், சனி பகவான் நீதிக்கு குரு, குருவிற்கெல்லாம் குரு. எப்படிப்பட்ட யோகம்னு பார்த்துக்கோங்க. இந்த மூன்று பேரும் சேர்றதுனால அறிவும் ஆட்சியும் உழைப்பும் சமநிலையில் இருக்க போகுதுங்க. உங்களுக்கு ராஜயோகம். வாழ்க்கையில் சில சோதனைகள் இருந்தாலுமே அந்த சோதனைகள் எல்லாம் உங்களை மேம்படுத்தி கொள்ள உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகிறது உறுதிங்க. எல்லாமே தெளிவுபடுத்துறது கேட்டுக்கோங்க. தனுசு ராசிக்காரர்களே, உயர்ந்த கல்வி அடைவீங்க, வெளிநாட்டு வாய்ப்புகள் அமையும், ஆன்மீகத்தில் அறிவு பெறுவீங்க, பதவி உயர்வுகள் கிடைக்கும், தொழில் செய்கிறீங்களா வளர்ச்சி கிடைக்கும், குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், பேரு புகழ், மற்றவங்களை வழிநடத்தக்கூடிய திறன் எல்லாமே மேம்பட போகுது. சுருக்கமாக சிறப்பாக சொல்கிற கேட்டுக்கோங்க. மற்றவங்க எல்லாருமே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்டகரமாக வாழ போகிறீங்க, வலுவாக இருக்க போகிறீங்க. சனியை பொறுத்த வரைக்கும் யமனுடைய சகோதரன் குரு, தேவகுரு, சூரிய பகவான், அரசர், இவங்களால் வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது. ஓகேங்களா? இப்போ இந்த சிறப்பான பலன்களை நீங்கள் வந்து முழுமையாக அனுபவிக்க ரொம்ப முக்கியம் இல்லையா? பரிகாரம் சொல்கிற நோட் பண்ணிக்கோங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமைகளில் நவ கிரகங்களில் வீற்றிருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு கருப்பு வஸ்திரம் சாற்றி எண்ணெயால் தீபம் ஏற்றி விளக்கேற்றணுங்க. கருப்பு துணி, உளுந்து, இரும்பு இது எல்லாமே வந்து இல்லாத ஏழை எளிய, அதாவது வறியவர்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்களுக்கு தானம் கொடுக்கறது உங்களுக்கு சனி பகவான் கிட்ட கருணை பார்வையை வாங்கி கொடுக்குங்க. இதே மாதிரி சனி பகவானினோட இடத்துலேருந்து நான் சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா சனி பகவான் உங்களுக்கு ஏற்ற அமோகமான வாழ்க்கையை நடத்தி கொடுப்பாருங்க. கண்டிப்பாக இனி வரக்கூடிய நாட்களில் தனுசு ராசிக்காரர்கள் ரொம்பவே அமோகமாக வாழ போகிறீங்க.